Hi friends, Maran Veera serial வந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து அவங்க கடைக்கு ராகவ் வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ ராகவ் சொல்லியிருந்தாங்க, இதுக்கு மேலே கண்மணி எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, என்ன இருந்தாலும் சரிதான், கண்மணி வந்து இந்த கடைக்கு ஓனர் ஆகும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு வந்து வீரா வந்து கொஞ்சம் கோபத்தோடு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, என்ன நான் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமாண்டா எனக்கு கொடுக்குற அதே மாதிரியே தான் என் பொண்டாட்டி கண்மணிக்கு கிடைச்சாகணும், அவளுக்கு மட்டும் மரியாதை இல்லாமல் போச்சுன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கவும். அப்போ வந்து பார்த்தோம்னா மாறன் சொல்கிறாங்க, நீ இது மாதிரிக்கெல்லாம் பேசுகிற ஆளே கிடையாது, உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இரு அப்படிங்கும்போது, ஆமாண்டா எப்போ பார்த்தாலும் சரிதான், நான் பேச ஆரம்பித்தாலே உனக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறதே உன்னுடைய வேலையாக இருக்குது, இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க அப்புறம் நான் கடை விட்டு போயிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால மாறன் கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வராங்க. வந்ததுமே ஸ்டாக் எல்லாம் வந்துருச்சா, எல்லாம் சரி பண்ணி பார்த்துட்டியா அப்படின்னு ராகவ்கிட்ட கேட்கும்போது, ஆமாப்பா எல்லாம் சரி பண்ணி பார்த்துட்டு அப்படிங்கிறாங்க. சரி எங்க அந்த முத்துவை கூப்பிடு, முத்து தான் எல்லாம் தெரியும் கணக்கு வழக்குகள்லாம், அவனை நான் பார்க்கணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே கண்மணியும் வீரா அப்புறமா ராகவ் மூணு அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்ன ராகவ் முத்துவை கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ என்னன்னா பேசாம அமைதியா இருக்கிற அப்படிங்கிறாங்க. முத்துங்கிறது கண்மணி கிட்ட சண்டை போட்டு அவங்கள வேலையை விட்டு அவங்க தூக்கிட்டாங்க ராகவ். இதனால இது வந்து இந்த விஷயம் வந்து ராமச்சந்திரனுக்கு தெரியாதனால தான் அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்ன ராகவ் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, எங்க முத்துவ எங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்டாஃப் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னது நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ வந்து பதில் பேசாம இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும் போது உடனே வந்து வீரா வந்து அதை பத்தி சொல்றதுக்காக வராங்க. இதை பார்த்துட்டு கண்மணியும் அவங்க ராகவும் அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து கடையில சோகமா இருந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து பிருந்தா வராங்க. பிருந்தா வந்ததுமே வீரா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், உன் முகத்துல சோகமா இருந்துட்டு இருக்கிறேன், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பிருந்தா கேட்கும்போது அப்ப வீரா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னக்கா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, என்னன்னாலும் சொல்லு, நீ மனசு விட்டு சொல்லு அப்படின்னு சொல்லவும் உடனே வீரா சொல்றாங்க, நான் வந்து மாறன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுல இருந்து இங்க வந்துட்டேன். ஆனா அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பிருந்தா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்ப வீரா சொல்றாங்க, மாறன் உண்மையிலே சொல்லப்போனா ரொம்ப நல்லவன் தான், அவன் எல்லாருக்குமே நல்லது மட்டும் தான் அவன் செய்வான், அவனால வந்து எதுவுமே யாருக்கும் துரோகம் பண்ண முடியாது. ஆனா வந்து அவன் என் கழுத்துல தாலி கட்டானே தவிர அது என்ன காரணத்துக்காக கட்டினான்னு கூட எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனாலும் வந்து நான் வந்து அவன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனால் என் மனசுல கொஞ்சம் கூட அவனுக்கு இடம் கொடுக்கவே முடியல. சொல்லப்போனால் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அண்ணன் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பிருந்தா அதிர்ச்சி அடைகிறாங்க.
அக்கா என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னக்கா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பிருந்தா, நான் வந்து மாறன் கூட இது வரைக்கும் நான் சேர்ந்து வாழவே இல்லை. சொல்ல போனாக்கி இது எல்லாத்துக்கான நம்ம அண்ணன் தான். நம்ம அண்ணனோட இந்த நிலைமைக்கு அவன் தானே காரணம். அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அவன் மேலே கோபமும் எரிச்சலும் தான் வருது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும்? அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கும்போது, என்ன முடிவுக்கா எடுத்திருக்கிற அப்படின்னு பிருந்தா கேட்கவும், நான் அவனை விட்டு பிரியணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன். அதனால தான் நான் அவங்ககிட்ட டைவர்ஸ் கேட்டேன். ஆனால் அவன் டைவர்ஸ் பேப்பரில் அவன் கையெழுத்து போட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே பிருந்தா வந்து ரொம்பவே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அக்கா நீ என்னக்கா சொல்ற, மாமாவே நீ டைவர்ஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா பிருந்தா, இதை தவிர எனக்கு ஒரு வழி தெரியல. சொல்ல போனாக்கி அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நம்ம அண்ணனோட ஞாபகம் தான் வருது. அப்படி இருக்கும்போது காலம் ஃபுல்லாகவும் அவனை பார்த்துட்டு என்னால் வாழ முடியாது. ஊர் உலகத்துக்கு வேணா நான் அவன் கூட சேர்ந்து வாழ்ற மாதிரி நடிக்கலாமே தவிர உண்மையிலேயே என் மனசாட்சி என்னை கொல்லுது. அதனால தான் அவன் கூட சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன். அதுக்காக தான் டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பிருந்தா அதிர்ச்சியோட சொல்றாங்க. அக்கா நீ எடுத்த முடிவு எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன பிருந்தா நீ சொல்லிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரி நம்ம அண்ணனுடைய நிலைமைக்கு அவன் தானே காரணம். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும்? அதனாலதான் அவனை பிரியணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன். ஆனா அவன் தான் என்ன வந்து அந்த பேப்பர்ல வந்து கையெழுத்து போட்டு தர மாட்டேங்கிறான், என்னை போட்டு டார்ச்சர் பண்றான். எனக்கு என்ன பண்ணதுக்கு இதை பத்தி யாருக்கிட்ட சொல்லனே எனக்கு தெரியல. அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வீரா சொல்லவும், அப்ப பிருந்தா வந்து சொல்றாங்க, அக்கா நீ வந்து மாறன் மாமா இப்படி தப்பா நினைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சொல்ல போனாக்கி அவருக்கும் நம்ம அண்ணனுடைய சாவுக்கு எந்த வித இதுவும் சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே பிருந்தாவை வந்து வீரா பாக்குறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற பிருந்தா அப்படிங்கும்போது, ஆமாக்கா நீ நினைக்கிறது எல்லாமே தப்பு. சொல்ல போனா நம்ம அண்ணனுடைய நிலைமைக்கு அவர் காரணமே கிடையாது அப்படிங்கிறாங்க. வீரா வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க பிருந்தாவை. பிருந்தா நீ என்னமோ சொல்ல வரேன்னு தெரியுது, ஆனா என்னன்னு எனக்கு புரியல, எனக்கு புரியுற மாதிரி நீ சொல்லு அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே பிருந்தா வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அதாவது நம்ம அண்ணனுடைய இந்த நிலைமைக்கு வந்து அவ மாறன் வந்து காரணம் கிடையாது அப்படின்னு உண்மையை சொல்றதுக்காக வராங்க. இந்த மாதிரி தான் அந்த ப்ரொமோ சூப்பராகவே எடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா வந்து உண்மையை சொல்றதுக்காக வரும்போது கண்டிப்பா வந்து மாறன் வந்து தடுப்பாங்க. ஏன்னா அப்படி மட்டும் உண்மையை சொல்லிட்டாக்கி கண்டிப்பாக ராகவும் கண்மணியும் பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பிருந்தாவை சொல்ல விடாமல் தடுப்பாங்க. அப்படி இருந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறதா இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.